இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக், இந்திய பழங்குடிகள். ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு பழங்குடியினர் செப்பரேட்டாக வந்து பார்த்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அவசியம் அந்த வீடியோ வந்து தவறாமல் பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் 3 முக்கிய பழங்குடிகள் அந்த டாப்பிக்கில் இந்த வீடியோ வந்து கவர் ஆகும். ப்ளஸ் மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் குரூப் 2 யூனிட் 3 and 6லையும், குரூப் 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் 4 and 5லையும் வந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதில் புக்கோட இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனாக நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷன், அதுக்கு அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் நிறையா ஜேர்னல்ஸ், அப்புறம் கவர்மெண்ட் அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம தொகுத்து இங்கே வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் தனியாக செப்பரேட்டாக வந்து தேடி படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இருக்காது. ஓகேங்களா? அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பழங்குடியினர் பார்த்துருங்க. ஓகேங்களா? பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்திய பழங்குடியினரை பொறுத்த வரைக்கும் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்தம் 10.43 கோடி மக்கள் வந்து இந்தியாவில் இருக்காங்க. சதவீதமாக பார்த்தோம்னா மொத்த மக்கள் தொகையோட சதவீதத்தில் 8.6% பழங்குடியினர் மக்கள். ஓகேங்களா? இதில் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2.8%. இந்த பழங்குடியினர் வந்து பெரும்பாலானோர் நீக்ராய்டு, ஆஸ்ட்ரலாய்டு மற்றும் மாங்கலாய்டு இனங்களை சார்ந்தவர். ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனம் அப்படிங்கிற ஒரு தனி டாபிக் இருக்குது. அதை நம்ம டீச் பண்ணும்போது இது டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இதோட இன்ஃபர்மேஷனை பார்த்துக்கோங்க. அது தனி செப்பரேட் வீடியோவில் இது என்ன அப்படிங்கிறத நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்னு புரியும். இனம். ஓகேங்களா? ஸோ அந்த டாபிக் மொத்தம் இந்தியாவில் 705 பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் மற்றும் துணை பழங்குடியினர் குழுக்களாக வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் 75 இனக்குழுக்கள் மட்டும் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியினர் குழுக்கள், அதாவது PVTG என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அது என்ன PVTG? PVTG அப்படிங்கிறது பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ், PVTG. சில பழங்குடியின குழுக்கள் வந்து மக்கள் தொகையில் காலம் போக போக என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ அங்கேயே மக்கள் தொகை வந்து பெருக்கம் அடையாமல் அப்படியே நின்றுடும். ஓகேங்களா? அந்த குழுக்களும் ப்ளஸ் சில மக்கள் தொகை வந்து பார்த்திங்கன்னா வந்து இறப்பு விகிதத்தினால குறைஞ்சிட்டு வந்துடும் சில குழுக்களோட மக்கள் தொகை. அதுக்கு அடுத்தது அவங்களோட பொருளாதாரத்துலேயும் எல்லாத்துலேயும் வந்து பின்தங்கி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இனங்களை வந்து கண்டுபிடிச்சி, ஏன்னா ஒவ்வொரு பழங்குடியின மக்களும் ஒவ்வொரு மொழி வந்து பேசுவாங்க. அந்த இனம் அழியும் போது அந்த மொழியும் வந்து அழிஞ்சிரும், அவங்களோட கலாச்சாரமும் அழிஞ்சிரும். ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பழங்குடியின இனத்தை வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து எதுக்குள்ளே வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னா பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ் அப்படிங்கிற அதில் வந்து வகைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வகைப்படுத்தப்பட்ட பழங்குடி இனம் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 75 இனம். மொத்தம் இனங்கள் எத்தனை இருக்குன்னா 705. அதில் 75 இனம் அப்படிங்கிறது இந்த பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ் அதுக்குள்ளே வகைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வகைப்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அதுலேருந்து பெனிஃபிட்ஸ் வந்து அடைவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வகைப்படுத்தப்பட்ட பழங்குடியினர் அந்த இனம் அழியாமல் காக்கிறதுக்கு என்னெல்லாம் வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுப்பாங்களோ ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து PVTG. மொத்தம் இருக்கிறது 705. அதில் இந்த PVTG groups அப்படிங்கிறது 75 இனம். இது வந்து மறந்துடவே கூடாது இந்திய அளவில். ஓகேங்களா? தமிழ்நாடு அளவில் அப்படிங்கிறது நம்ம தனியாக வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். அதுலேயும் வந்து மாதிரி வகைப்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலங்கள்லாம் வந்து அதிகமான பழங்குடியின மக்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னென்னா 2011 சென்சஸ் அது பேஸ் பண்ணி தான். ஓகேங்களா? மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒரிசா, ராஜஸ்தான், குஜராத், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், அப்புறம் ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்காளம், கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் அதிக எண்ணிக்கையிலான பழங்குடியினரை கொண்ட மாநிலமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த மாநிலங்கள் நாட்டின் மொத்த பழங்குடி மக்கள் தொகையில் 83.2%. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டில் நம்ம என்ன பார்த்தோம்? மொத்தமாக வந்து 10.43 கோடி மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதில் 83% இந்த மாநிலங்களில் மட்டுமே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒரிசா இந்த மாநிலங்களில் மட்டுமே அதிக எண்ணிக்கையில் பழங்குடி மக்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்திய அரசியலமைப்பில் ரொம்ப முக்கியமான சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 342வது சட்டப்பிரிவு. இந்த ஆர்டிகல்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரே ஒரு ஆர்டிகல் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பழங்குடியினரை பற்றின ஃபுல் கம்ப்ளீட் ஆர்டிகல்ஸ், அதாவது நம்மளோட இந்திய கான்ஸ்டியூஷனில் வரக்கூடிய ஆர்டிகல்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாம் அப்படிங்கிறது தனி வீடியோவில் பார்ப்போம். ப்ளஸ் வந்து ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் வந்து அது கூட சேர்த்து வந்து பார்த்துருவோம். அதோட பழங்குடியினர் வீடியோ வந்து கவர் ஆகிடும், கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? இங்கே இந்திய அரசியலமைப்பில் முக்கியமான சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 342. ஓகேங்களா? ஸோ 342 பட்டியல் பழங்குடியினர். இந்த சட்டப்பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு இனத்தை பட்டியல் பழங்குடியினர் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கான அதிகாரம், இவங்க வந்து இந்த இனம் வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் பழங்குடியினர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு இனத்தை இவங்க பட்டியல் பழங்குடியினர்லேருந்து நீக்கிறதுக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு இங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து படித்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அது என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக புரியும். இது பேசிக்காக என்ன அப்படின்னா, இந்த 342வது சட்டப்பிரிவு அப்படிங்கிறது ஒரு இனத்தை பட்டியல் பழங்குடியினர்னு சொல்கிறதுக்கும் லிஸ்ட் பண்ணுறதுக்கும் பட்டியல் பழங்குடியினர் அந்த லிஸ்ட்லேருந்து பேரை நீக்கிறதுக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்திய பழங்குடி மக்கள். மொத்தம் 705 பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்தாச்சு. அதில் 75 பழங்குடியினர் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியினர் குழுக்கள், அதாவது PVTG அதில் வகைப்படுத்தியிருக்கிறாங்க. இங்கே ஸ்கூல் புக்கில் இம்பார்ட்டண்டாக கொடுத்துருக்கக்கூடிய பழங்குடியினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பில்ஸ்கள், அதுக்கடுத்து கோண்டுகள், சாந்தலர்கள், முண்டா, காசி, அங்காமி, பூட்டியா, செஞ்சு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா the great Andamanese. So இந்த 8-9 பழங்குடியினர் தான் முக்கியமான பழங்குடியினராக வந்து ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய பழங்குடியினர். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பில்ஸ். பில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானோட பிரபலமான வில் மனிதர்கள். இந்த ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து கீ பாயிண்ட்ஸ். இப்போ பில்ஸ் அப்படின்னு அவங்கள பற்றி நீங்கள் எழுதுறீங்க, இல்லைன்னா அவங்கள பற்றின கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாமில் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இங்கே ரெட் கலரில் கொடுத்து வச்சுருக்கிறதுலேருந்து தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ராஜஸ்தானின் பிரபலமான வில் மனிதர்கள் யாருன்னா பில்ஸ். ஓகேங்களா? இவர்கள் இந்தியாவில் மிகவும் பரவலாக காணப்படும் பழங்குடியின குழுக்கள். தெற்காசியாவின் மிகப்பெரிய பழங்குடியினர். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? தெற்காசியாவின் மிகப்பெரிய பழங்குடியினர். அது நம்ம இந்தியா டோட்டல் பாப்புலேஷனில் இருக்கக்கூடிய பழங்குடியினரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிக அளவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பில்ஸ். ஓகேங்களா? நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. ஓகேங்களா? பில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அல்லது தூய பில்ஸ் அப்படிங்கிற குழுவாகவும் கிழக்கிந்திய அல்லது ராஜபுத்திர பில்ஸ் அப்படிங்கிற ரெண்டு முக்கிய குழுக்களாக வந்து பிரிக்கப்படுது. இந்தியாவில் அதிக எண்ணிக்கையில் காணப்படும் பழங்குடியினம் பில்ஸு. இந்தியாவில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 37.1% மொத்த பழங்குடியின மக்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் 37.1% பழங்குடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பில்ஸ்கள். இப்போ நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க எண்ணிக்கையில். அதுக்கு அடுத்தது கோண்டுகள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் ரெண்டாவது இடம். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மொத்தம் 26.2% மக்கள் தொகையோட இந்தியாவிலே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஓகேங்களா? கோண்டுகள் அப்படிங்கிற பழங்குடி மக்கள் மத்திய இந்தியாவின் கோண்டு காடுகளில் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கோண்டு காடுகளில் இருக்காங்க. இவர்கள் உலகின் மிகப்பெரிய பழங்குடியின குழுக்களில் ஒன்று. ஓகேங்களா? உலகில் மிகப்பெரிய பழங்குடியின குழுக்கள்னு எடுத்துக்கிட்டால் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் ஒன்று அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் இது. இவர்கள் பெருமளவில் இந்துத்துவ தாக்கத்தை கொண்டிருக்கின்றனர். நீண்ட காலமாக இந்து கலாச்சாரம் மற்றும் மரபுகளை பின்பற்றி வருகின்றனர். யாருன்னு பார்த்தீங்கன்னா கோண்டுக்கள்.
அடுத்தது சாந்தலர்கள். இவங்க இந்திய அளவில் மூணாவது இடம். இந்திய அளவில் பழங்குடியின மக்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மூணாவது இடத்துல இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சாந்தலர்கள். சாந்தலர்கள் இந்தியாவின் மூன்றாவது பெரிய பழங்குடியினர் ஆவர். இவர்கள் பெரும்பாலும் மேற்கு வங்காளம், பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட் மற்றும் அசாம் மாநிலத்தில் காணப்படுறாங்க. அதுக்கு அடுத்தது முந்தைய ஆரிய காலத்தை சார்ந்தவரான இவர்கள் பிரிட்டிஷின் காலத்திலிருந்து பெரும் போராளிகளாக இருந்திருக்கின்றன. ஓகேங்களா? இந்தியாவில் மொத்தம் எத்தனை சதவீதம்னு வந்து பார்த்தீங்கன்னா 22.1%. அதுக்கு அடுத்தது முண்டா. முண்டா என்ற சொல் பொதுவாக கிராமத்தின் தலைவன் என்று பொருள். ஓகேங்களா? இவங்க எங்கெல்லாம் பரவி இருக்காங்கன்னா மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் பீகார் ஆகிய மாநிலங்களில் பரவலாக இருப்பினும் முக்கியமாக ஜார்க்கண்ட் பகுதியில் வசிக்கின்றனர். முண்டா பழங்குடியின இனத்த முக்கிய தொழில் வந்து வேட்டையாடுதல். ஓகேங்களா? முண்டா இனத்தோட முக்கிய தொழில் வந்து வேட்டையாடுறது. அதுக்கு அடுத்தது காசி. காசி பழங்குடியின மக்கள் முதன்மையாக மேகாலயாவின் காசி ஜெயந்தியா மலையிலும் மற்றும் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மணிப்பூர், மேற்கு வங்கம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களிலும் காணப்படுகின்றன. இவர்கள் வந்து மேகாலயா மாநிலத்தில் அதிக அளவில் காணப்படுகின்றன. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். காசி அப்படிங்கிற பழங்குடியினர் மேகாலயா மாநிலத்தில் அதிக அளவில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க அங்காமி. ஓகேங்களா? நாகாலாந்து மாநிலத்தின் வடகிழக்கு பகுதியின் கடைகோடியில் அங்காமி பழங்குடியினர் காணப்படுகின்றனர். அங்காமி மொத்த மக்கள் தொகை சுமார் 12 மில்லியன். இவர்கள் மரத்தாலான கைவினை மற்றும் கலை படைப்புகளில் மிகவும் பிரபலமானவர்கள். ஹேண்டிகிராஃப்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ கையால் செய்யக்கூடிய கலை பொருட்களுக்கு பிரபலமான இந்திய பழங்குடி மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கமி. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து கலைப்பொருட்களுக்கு பிரபலமான பழங்குடியினர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம பார்க்கும்போது டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்க்க சொல்கிறோம். ஓகேங்களா? மிகவும் பிரபலமானவர்கள் சீக்ரேனி. அதுக்கு அடுத்தது நாகாலாந்தில் உள்ள அங்காமிகளிடையே கொண்டாடப்படும் முக்கிய திருவிழா. ஓகேங்களா? ஸோ இந்த அங்காமியோட திருவிழா அப்படிங்கிறது சீக்ரேனி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க பூட்டியா பழங்குடியினர். பூட்டியா பழங்குடியினர் வந்து பார்த்தீங்கன்னா திபெத்திய மரபுகளில் தோன்றியவர்கள். 16ஆம் நூற்றாண்டில் சிக்கிம் பகுதிக்கும் குடிபெயர்ந்த இவர்கள் சிக்கிமின் வடக்கு பகுதியில் லாச்சேன்பாஸ், லாச்வாங்பாஸ் என்று அறியப்படுகிறார்கள். ஓகேங்களா? இந்த லாச்சேன்பாஸ், லான்ச்வாங்பாஸ் அப்படிங்கிறது வேறு யாரும் கிடையாது, இந்த பூட்டியா இன மக்கள் தான். பூட்டியா சிக்கிமின் மொத்த மக்கள் தொகையில் 14% ஆகும். ஓகேங்களா? பூட்டியா பழங்குடியினர் மத்தியில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்கள் அப்படிங்கிறது லாசர் லான்சுங். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது செஞ்சு. ஓகேங்களா? செஞ்சு இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் நாகார்ஜுன சாகர் புலிகள் சரணாலயத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் நல்லமலை. ஓகேங்களா? இவங்க எங்கே இருக்காங்கன்னா நல்லமலை பகுதிகளில் பல நூற்றாண்டுகளாக செஞ்சு மக்கள் வாழ்ந்து வருகின்றனர்.
இவங்க வந்து முதன்மையாக எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னா மஹபூப் நகர், அடுத்தது நல்கொண்டா, பிரகாசம், குண்டூர் மற்றும் கர்னூல் மாவட்டங்களில் காணப்படுகின்றனர். ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா டிஸ்ட்ரிக்ஸில் இவங்க அதிகமாக இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, the great Andamanese. அந்தமானிஸை பொறுத்த வரைக்கும் அந்தமான் தீவு கூட்டத்தில் வாழக்கூடிய நீக்ராய்டு பழங்குடி இனத்தவர்கள் தான் the great Andamanese. இவங்க மற்ற பழங்குடி இனம், அதாவது அந்தமானில் மட்டுமே பர்டிகுலராக வாழக்கூடிய மற்ற பழங்குடி இனத்தை காட்டிலும் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்க. ஓவரால் பாப்புலேஷன் பார்க்கும்போது ரொம்ப எண்ணிக்கையில் குறைச்சலாகவே இருக்காங்க. ஓகேங்களா? அவங்க தான் வந்து the great Andamanese. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சென்டினல்ஸ் பழங்குடியினர். இது வந்து பார்த்தீங்கன்னா உலகின் மிக ஆபத்தான பழங்குடியினர். இது வந்து நோட் பண்ணிக்கோங்க, சென்டினல்ஸ். இவங்க வந்து சென்டினல்ஸ் தீவுகளில், அதாவது வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ள வடக்கு சென்டினல் தீவானது புவியின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்கள் ஒன்று. சென்டினல் தீவு அப்படிங்கிறது தனிமையாக இருக்கக்கூடிய இடம். அந்த சென்டினல் தீவில் யாருமே இவங்க வந்து உள்ளே சேர்த்துக்க மாட்டாங்க, எந்த மக்களையும் வந்து உள்ளே சேர்த்துக்க மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபாதர்ஸ், அந்த கிறிஸ்டியானிட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஃபாதர்ஸ் அவங்க வந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய சேரிட்டி பீப்புள், அப்புறம் என்ஜிஓ, இவங்களாம் வந்து அங்கே ட்ராவல் பண்ணி போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி போயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எந்த பொருளாவது கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து வாங்குறது மாதிரி வாங்கிக்கிட்டு அவங்கள உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு அவங்கள வந்து கொன்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் தான் சென்டினல் தீவில் இருக்கக்கூடியது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து வில்லு இந்த மாதிரியான விஷயத்தோட தான் வந்து அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இன்னமும் வரைக்கும் வேட்டையாடிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க ஆதி கற்கால மனிதர்கள் வந்து எந்த மாதிரி இருக்காங்களோ ஸோ அதே மாதிரி தான் இன்னைய வரை இருந்துகிட்டு இருக்காங்க. யாரையும் உள்ளே சேர்த்துக்கவும் மாட்டாங்க, எந்த ஒரு ஹெல்ப்பும் இவங்களுக்கு வந்து தேவைப்படாது. இவங்களோட மொத்த எண்ணிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? தேங்காய் மற்றும் மீன் தான் அவங்களோட பிரதான உணவு. கடற்கரையோரத்தில் இருக்கிறதுனால அங்கே விளையக்கூடிய அந்த தீவில் இருக்கக்கூடிய தென்னை மரத்துலேருந்து வரக்கூடிய தேங்காய், அப்புறம் கடலில் இருக்கக்கூடிய மீன் தான் அவங்களோட பிரதான உணவு. இன்னைய வரைக்கும் வேட்டையாடிட்டு தான் இருக்காங்க. புதுசாக ஒரு ஆளை வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படியே அழைச்சிட்டு போனாலும் கொன்றுவாங்க. நியூஸ் பேப்பர்ஸ் ரீசெண்ட் டைம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸ்னால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் நிறையா வந்து பேப்பர்ஸ்லாம் வந்தது. சென்டினல்ஸ் தீவுக்கு வந்து போய் இறந்தவங்களோட ஃபோட்டோலாம் வந்து பேப்பர்ஸில் வந்தது. ஓகேங்களா? உலகின் மிக ஆபத்தான பழங்குடியினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்டினல்ஸ் பழங்குடியினர். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இது வரைக்கும் நம்ம முக்கியமான பழங்குடியினர் வந்து பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் விவகார அமைச்சகம். ஸோ அதை நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவங்களுக்குன்னு வந்து தனியாக இருக்கக்கூடிய அந்த துறையை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சுதந்திரம் பெற்றதிலிருந்து, நம்ம இந்தியா வந்து இண்டிபெண்ட் ஆனதுலேருந்து செப்டம்பர் 1985 வரைக்கும் பழங்குடியினர் பிரிவு அப்படிங்கிற பெயரில், அதாவது பழங்குடியினர் விவகார அமைச்சகம் அப்படிங்கிறது இப்போ தான் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது சுதந்திரத்திலிருந்து 1985 வரைக்கும் பழங்குடியினர் பிரிவு அப்படிங்கிற பெயரில் தான் உள்துறை அமைச்சகத்தில் ஒரு பிரிவாக வந்து இவங்களுக்காக இருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், நல அமைச்சகம். ஸோ இது வந்து செப்டம்பர் 1985லேருந்து 1998. ஸோ இந்த டைம் பீரியடுக்கு அப்புறம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல அமைச்சகம்ங்கிற பேரில் இவங்களுக்கான ஸ்கீம்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்துருக்காங்க. அடுத்தது சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் அப்படிங்கிறது மே 1998லேருந்து செப்டம்பர் 1999 வரைக்கும் இந்த பேர்லையும், இதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினர் விவகார அமைச்சகம், அதாவது 1999 சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் வந்து பிரிக்கப்பட்ட பின்னர் இந்திய சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கிய பழங்குடியினரின், அதாவது எஸ்டி, ஒருங்கிணைந்த சமூக பொருளாதார வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த நோக்கத்துடன் அமைக்கப்பட்டது என்ன அமைச்சகம் அப்படின்னா பழங்குடியினர் விவகார அமைச்சகம். ஓகேங்களா? ஸோ இதோட பொறுப்பு என்னன்னா இந்தியாவில் உள்ள பழங்குடியினரின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு பழங்குடியினர் விவகார அமைச்சகம் பொறுப்பு. அதாவது இந்த பழங்குடியினர் விவகார அமைச்சகத்தோட ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் இப்படி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும், அது மாதிரி இதோட ஹிஸ்ட்ரி இது ரொம்ப முக்கியம். நியூ ஸ்கூல் புக்ஸ்லாம் கிடையாது, ஓகேங்களா? இது அஃபீஷியல் வெப்சைட்ஸ்லேருந்து நம்ம எடுத்தது, ஓகேங்களா? ஸோ நம்மளோட ட்ரைபல் அஃபேர்ஸ், ஸோ அந்த அஃபீஷியல் வெப்சைட்லேருந்து நம்ம இந்த டீட்டெயில் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட சின்ன ஹிஸ்ட்ரி, அந்த பழங்குடியினருக்குன்னு என்ன வந்து கவர்மெண்ட் பண்ணியிருக்கு, எந்த மாதிரி வந்து அவங்க ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தனியான வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ அதில் இந்த டீட்டெயிலும் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் மெயின்ஸில் உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம கொஸ்டின்ஸ் ரிலேட்டடாக பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம வந்து புக் ரிலேட்டடாக பார்த்தோம். ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் பார்த்துருக்கோம். இப்போ கொஸ்டின் ரிலேட்டடாக எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு ஜாதி மற்றும் பழங்குடியினரையும் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினர் என அறிவிக்கும் அதிகாரம் கொண்ட அரசியலமைப்பு அதிகாரம் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஏற்கனவே நம்ம பார்த்தோம், குடியரசுத் தலைவர். இந்த ஆர்டிகல்னா ஆர்டிகல் 342 ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அடுத்தது பழங்குடியினரை குறிக்க முதன் முறையாக பழங்குடி என்ற சொல் யாரால் பயன்படுத்தப்பட்டது? ஓகேங்களா? பழங்குடியினரை குறிக்க பழங்குடியினர் அப்படிங்கிற சொல் யாரால் முதல்ல வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா அமிர்தலால் விட்டல்தாசு தக்கர். ஸோ இவர் தான் அமிர்தலால் விட்டல்தாசு தக்கர். இவரை வந்து என்னன்னு அழைப்பாங்கன்னா தக்கர் பப்பா அப்படின்னு அழைப்பாங்க. மகாத்மா காந்தி இவரை பப்பா என்று அழைப்பார். இது வந்து ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது எந்த பட்டியல் பழங்குடியினர் தீபாவளியை துக்க தினமாக அனுசரிக்கின்றனர்? ஓகேங்களா? யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரு அப்படிங்கிற பழங்குடியினர். இவங்க எங்கே இருக்காங்கன்னா தெராய் நிலப்பரப்பில் இருக்காங்க. தெராய் நிலப்பரப்பானது புல்வெளி பகுதிகளும் காடுகளும் கொண்ட இமயமலை அடிவார பகுதி ஆகும். இந்த நிலப்பரப்பு இமயமலையின் தென்பகுதியிலும் சிவாலிக் மலை அடிவாரத்திலும் பரவி உள்ளது. ஸோ இந்த மக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து இருக்காங்க. இவங்க தான் தீபாவளியை துக்க தினமாக அனுசரிக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரு.
அப்படிங்கிற பழங்குடியினர். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்தியாவில் அதிக எண்ணிக்கையில் காணப்படும் பழங்குடி மக்கள், பழங்குடி இனம். ஸோ நம்பர் 1ல் வந்து பில்ஸ்கள், 2 வந்து கோண்டுகள், 3 வந்து சாந்தலர்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது எந்த மாநிலத்தின் அதிக எண்ணிக்கையில் பழங்குடியினர் வாழ்கின்றனர் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது மத்திய பிரதேசம் அதிக எண்ணிக்கை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒடிசா, அதுக்கு அடுத்தது வந்து மகாராஷ்டிரா. மத்திய பிரதேசம் 1, ஒடிசா வந்து 2, மகாராஷ்டிரா வந்து 3. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த பழங்குடியினம் இந்தியாவில் மிக குறைந்த அளவில் வாழ்கின்றனர். யாருன்னா டோடோ. டோடோ அப்படிங்கிற பழங்குடியினம் தான் இந்தியாவில் மிக குறைந்த அளவில் இருக்காங்க. ஓகேங்களா? அதிக அளவில் பில்ஸ், குறைந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா டோடோ. இவங்க எங்கே இருக்காங்கன்னா மேற்கு வங்கத்தில் அலிபுத்ரார் டிஸ்ட்ரிக்டில் டோவாரா அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். அடுத்தது முதல் இந்திய பழங்குடியின பெண் ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு. ஓகேங்களா? இவங்க எந்த பழங்குடியினத்தை சேர்ந்தவங்கன்னா சாந்தல் பழங்குடியினர். ஓகேங்களா? முதல் பழங்குடியின பெண் ஜனாதிபதி. ஆனால் பெண் ஜனாதிபதியில் எத்தனாவதுன்னா ரெண்டாவது பெண் ஜனாதிபதி தான் வந்து திரௌபதி முர்மு. மொதல் பெண் ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதிபா பாட்டீல். ரெண்டாவது பெண் ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு. ஆனால் முதல் இந்திய பழங்குடியின் பெண் ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு. எந்த இனம்னா சாந்தல் பழங்குடியினரை சேர்ந்தவங்க. அடுத்தது உலக பழங்குடியினர் தினம் என்னைக்கு கொண்டாடுறாங்கன்னா ஆகஸ்ட் 9. ஓகேங்களா? இதில் 2023க்கான இன்னும் 24 வந்து ஆகஸ்ட் வரல. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு ஒரு தீம் இருக்கும். இப்போ நடந்து முடிஞ்சது என்ன 2023. ஸோ அதோட தீம் என்ன அப்படின்னா சுய நிர்ணயத்திற்கான மாற்றத்தின் முகவர்களாக பழங்குடி இளைஞர்கள். ஸோ இதுதான் அதோட தீம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம இந்தியாவில் பழங்குடியினருக்குன்னு ஏதாவது டே இருக்கா அப்படின்னு பார்த்தா இருக்குது. அது என்னைக்குன்னா நவம்பர் 15 பழங்குடியின் கௌரவ தினம், ஜன்ஜதிய கௌரவ் திவாஸ். ஓகேங்களா? ஸோ இந்த பேரில் இருக்குது. தமிழாக்கம் வந்து பழங்குடியின் கௌரவ தினம், இங்கிலீஷில் ட்ரைபல் ப்ரைடு டே. ஓகேங்களா? என்னைக்குன்னா நவம்பர் 15. இந்த நவம்பர் 15 என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பழங்குடியின் பகவான், தன்னைத்தானே பகவான் என்று அழைத்து கொண்டவர் யார்? ஸோ இது வந்து நம்ம பார்த்துருப்போம் ஹிஸ்ட்ரிஸில். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் வந்து படிக்கும்போது பார்த்துருப்போம். இந்திய பழங்குடியினர் பகவான் என்று அறியப்படும் பிர்சா முண்டா, பிர்சா முண்டாவோட பிறந்த தினம். ஓகேங்களா? என்னையிலேருந்து இது அறிவிக்கப்பட்டிருக்குன்னா 2021லேருந்து இந்த ட்ரைபல் ப்ரைடு டே வந்து கொண்டாடிட்டு வராங்க. பழங்குடியினர் கௌரவ தினம் அப்படிங்கிறது கொண்டாடிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா 2021லேருந்து. யாரோட பிறந்த நாள்னா பிர்சா முண்டாவோட பிறந்த நாள். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னைத்தான் அவர் வந்து ஒரு கடவுளாக வந்து சொல்லிக்கிட்டார். இந்திய பழங்குடியினரின் பகவான் என்று அறியப்படும் பிர்சா முண்டா அவரோட பிறந்த தினம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 15. இது வந்து நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கரண்ட்டில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா திரு ஜுவல் ஓரம். ஸோ அவங்க தான் வந்து பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது இந்திய பழங்குடியினர், நம்ம கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்திய பழங்குடியினர் ஸ்கூல் புக் இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ் இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் அதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இதுக்கான ஆர்டிகல்ஸ் ரொம்ப முக்கியம், அது நம்ம செப்பரேட் வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் ஸ்கீம் செப்பரேட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதை பார்த்துட்டா நம்ம ஏற்கனவே பார்த்த தமிழ்நாடு பழங்குடியினர், அப்புறம் இந்திய பழங்குடியினர் ப்ளஸ் வந்து நம்ம பார்க்க போகிற அந்த ஆர்டிகல்ஸ், அதுக்கடுத்து ஸ்கீம் முடிஞ்சிட்டாலே பழங்குடியினர் கம்ப்ளீட்டாக வந்து கவர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், நிறைய கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வந்து பாருங்கள், நோட்ஸ் எடுத்துக்கோங்க, எக்ஸாம்ஸில் எழுதுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.